Hi friends, welcome to the S T S Tamil star family. Friends, நீங்கள் பார்க்கறது வந்து நமக்கு வந்து சிமிலி உருண்டை ஆர்டர் தான். அதாவது ராகி லட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எல்லா வகை லட்டுகளும் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் மூலியமாகவும் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுத்துடுவோம். நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டு தேவைக்கோ இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்கன்னா அதுக்காகவும், இல்லை நீங்கள் உங்களுடைய கடைங்களுக்கு இது மாதிரி வந்து நீங்கள் எப்படி கேட்டாலும் நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட நிறைய ப்ராடக்ட்டுகள்லாம் இருக்குது. நாங்கள் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். லிஸ்ட்டில் இருக்கும், வீடியோ லிஸ்ட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். மெயின் டைட்டில்லையும் போடுறேன். என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும்னு என்னை காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து ஹோல்சேலாக.